ஃப்ரெண்ட், அடுத்த வேக போடுறதுக்கு செடி பிடுங்கியாச்சு. இது மூணு நாலு கிலோ வரும். வேக போட்டால் ஒரு ஒன்றரை கிலோ வரும். நம்ம அருப்புக்கோட்டை பக்கம் யாரும் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வாங்க. பைபாஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தண்ணி, அதாவது யானை நெறிஞ்சி தண்ணி வேக போடுற தண்ணியை ஃப்ரீயாக வாங்கிட்டு போகலாம். வாங்கி குடிச்சிட்டு போங்க வந்து. அருப்புக்கோட்டை பக்கம் யாராவது வந்தீங்கன்னா, அருப்புக்கோட்டை பந்தல்குடி பைபாஸில் யாராவது வந்தீங்கன்னா யானை நெறிஞ்சி தண்ணி ஃப்ரீயாக வாங்கிட்டு குடிச்சிட்டு போகலாம். ஒரு மாதத்துக்கு த ஏழு நாள் குடித்தால் போதும், உள்ளே இருக்கிற கல்லை உடச்சிட்டு வந்துடுமா மருத்துவர் சொன்னது, நாட்டு மருத்துவர் சொன்னது. வேர் காய போட்டு வச்சுருக்கேன். உள்ளுக்கு வேர் இருக்குது. வேர் வேணால் வேர் வாங்கிங்க. வேர்வை வேர் வந்து ஆண்மை தன்மையை அதிகப்படுத்துமா, ஆண்மை தன்மை. நீங்கள் என்ன கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யானை நெறிஞ்சி வேர் பயன்பாடு என்னென்னு சர்ச் பண்ணி பாருங்கள். அடுத்த வேக அடுத்த வேக போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கஷ்டம்தான், ஆனால் என்ன பண்ணுறது பாருங்கள். நாட்டு மருந்தை கைவிடாதீங்க நண்பர்களே. துத்தியால் காய போட்டாச்சு.